மேகா மரகதம் ரெண்டு பேருமே சேர்ந்து கோயில் வாசல்ல தட்டு வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. காசு போடுங்க, எப்படியாவது காசு போடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கட்டிக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, எவ்வளோ பாவம் நீ பண்ணியோ தெரியல, அதனால தான் நமக்கு குஷ்டம் பிடிச்சிருச்சு, இப்போ பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி மேகாவை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க கோயில் வாசல்ல. அப்போ ஏதாவது பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க மாமா வராரு. வந்தவொடனே என்ன நீ மட்டும் நல்லா இருக்க, நாங்க மட்டும் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்றாங்க. வா மாமா வா, எங்க கூட வந்து பிச்சை எடு அப்படின்னு சொல்லிட்டு மேகா கூப்பிடுறாங்க. அதெல்லாம் என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா ஓடுறாரு. ரெண்டு பேருமே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பாட்டி மேகா ரெண்டு பேருமே இழுக்கிறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாரு. ஐயோ கனவா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என்னடா கனவு கண்ட, எதுக்குடா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மேகா ரெண்டு பேருமே தூங்கியிருந்து அவங்கள எழுந்து கேட்குறாங்க. அதுவா அந்த கனவு சொன்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. டேய் சொல்லுடா, அடிக்க மாட்டேன் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுவா நீங்க ரெண்டு பேரும் கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறீங்க, நீங்க பிச்சை எடுக்கிறதும் இல்லாம நான் வந்து உங்களுக்கு காசு போடுறதுக்கு வந்தா என்னையும் சேர்த்து பிச்சை எடுக்க கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா நீ இப்படி கனவு கண்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்றாங்க. அதை அப்படியே நினைச்சு பாக்குறாங்க மேகா பிச்சை எடுக்கிற மாதிரி. ஐயோ என்ன இது இப்படி யோசிச்சிருக்காரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மரகதம் அடிக்கிறாங்க அவங்க மாமா, எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு மேகாவோட மாமாவை அடிக்கிறாங்க. ஆர்த்தி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி ஆறுதல் சொல்றாங்க, நீ அழாத, கண்டிப்பா உனக்கு ஆகாஷ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சித்து வராரு, நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. பாரு ஆர்த்தி சாகிறதுக்காக போறா, கல்யாணம் நின்னதுனால அந்த ஆகாஷ்க்கு இன்னும் 2 நாள்ல கல்யாணமா, ஆர்த்திக்கு கண்டிப்பா ஆகாஷை கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீ போய் பேசு சித்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஜானகி. நான் கண்டிப்பா போய் பேசுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்து போறாரு. சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. அப்போ அங்க ஆகாஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசுறாங்க. தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. ஆகாஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்றாங்க, என்ன பேச போறீங்க, என் பிள்ளைக்கு இன்னும் 2 நாள்ல கல்யாணம், நீங்க ஏதாவது பண்ணீங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, எங்க இஷ்டப்படிதான் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, ஆகாஷ் ரெண்டு பேருமே அவங்க லவ் பண்ணியிருக்காங்க, அவங்க மனசார விரும்புறாங்க, அவங்கள நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. நீங்க நினைக்கிறதுலாம் இங்க நடக்காது, என் பையனுக்கு என் இஷ்டப்படி தான் கல்யாணம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பயங்கர கோவமா போறாங்க. செல்லம்மாவும் சொல்லி பார்க்கறாங்க, அப்பயும் கேட்கவே இல்லை. செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. என்ன சார் பண்றது, இப்படி நடந்துடுச்சு, அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கவே மாட்றாங்க, எப்படியாவது ஆர்த்திக்கு ஆகாஷை கல்யாணம் பண்ணி வைக்கணும் சார், கண்டிப்பா ஏதாவது நம்ம முயற்சி பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்லிட்டு வராங்க. அவங்க நாம தான் கேட்டு பார்த்தா அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டில் வந்தோடனே ஜானகி கேட்குறாங்க, என்ன ஆச்சு சித்து, நீ போய் பேசுனியா, ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் பேசினேம்மா, ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, என் பையனுக்கு ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, 2 நாள்ல கல்யாணம், அந்த கல்யாணம் தான் நடக்கும்னு சொல்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. அதை கேட்டோடனே ஜானகி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே செல்லம்மா சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா பேசி அந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ பேசாதடி, நீ பேசவே பேசாத, உன்னாலதான் என் பொண்ணோட கல்யாணமே நின்னுச்சு. நீ போய் அவங்க வீட்டுல சொல்லி தானே இந்த கல்யாணத்தை நிறுத்தின. இன்னைக்கு என் பொண்ணு சாகிற நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். நீ இப்ப இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறியா? நீ என் கண்ணு முன்னாடி கூட நிக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்குது, போயிடு, தயவு செய்து இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பயங்கர கோவமா செல்லமா திட்டுறாங்க. ஆர்த்தி வராங்க, வந்து கேட்குறாங்க சித்துக்கிட்ட, என்னாச்சு, ஒத்துக்கிட்டாங்களா? அவங்க அம்மா அப்பாவை பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சித்து அமைதியாக இருக்கார். சொல்லுண்ணா, என்ன என்ன நடந்தது சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அவங்க ஒத்துக்கலை. என்னது ஒத்துக்கலையா? அப்போ எனக்கு இனிமே எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன், நான் வாழ்ந்தா ஆகாஷோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி பயங்கரமாக அழறாங்க. என்ன என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்றாங்க. அப்படிலாம் பேசாத, கொஞ்சம் அமைதியா இரு, ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்றாரு. என்னென்ன பண்ண போறீங்க? நீங்க போய் உங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டீங்க, அவங்களே ஒத்துக்கலை, இன்னும் 2 நாள் தான் கல்யாணம், அந்த கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இனிமே என்ன இருக்கு, என்னால ஆகாஷை மறக்கவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆர்த்தி அழுதுகிட்டே இருக்காங்க. செல்லம்மா சித்து 2 பேருமே யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜானகி பயங்கரமா கோவத்துல இருக்காங்க.